வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ் இலக்கியத்துல ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா,
காளமேக புலவரோட ஒரு பாடல். அதுல இருக்கிற சிலேடை, அதாவது இரட்டுறமொழிதல் பத்தி பேசலாம்.
நிச்சயமா. இந்த சிலேடைங்கிறது தமிழ் கவிதையோட ஒரு தனி அழகு.
ஒரே பாடல், ஆனா ரெண்டு அர்த்தம் கொடுக்கும். நாம பார்க்க போறதுல ஒரு கீரை பாத்தியையும் ஒரு குதிரையையும் எப்படி ஒப்பிடுறாருன்னு பாருங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
ஆமா, இது வெறும் வார்த்தை விளையாட்டு இல்ல. கவிஞரோட மொழி ஆளுமை, அந்த கற்பனை திறன், அதெல்லாம் இதுல தெரியும். ஒரே சொல்ல வச்சு ரெண்டு பொருளை எப்படி கச்சிதமா கொண்டு வராருன்னு பார்க்கலாம் வாங்க.
சரி, பாடலோட முதல் வரி கட்டி அடிக்கையால். இது கீரைப்பாத்திக்கு எப்படி பொருந்தும்?
அது வந்து கீரை பாத்தி அமைக்கிறப்போ மண்ணுல இருக்கிற கட்டிகளை உடைச்சி நிலத்தை சமப்படுத்துவாங்க இல்லையா, அதை சொல்றது. கட்டி, அதாவது மண் கட்டி, அதை அடிக்கிறது.
ஓ சரி. ஆனா இதுவே குதிரைக்கு அங்க எப்படி கட்டி அடிக்கை வரும்?
குதிரைய ஒரு வண்டியிலயோ இல்ல வேற எதுலயோ கட்டுறது, அப்புறம் அதை ஓட்டுறதுக்கு லேசா தட்டுறது அல்லது குச்சியால மெதுவா அடிக்கிறது. அடிக்கையால்.
அட ஆமா இல்லையா? ஒரே வார்த்தை கட்டி அடிக்கை ரெண்டு இடத்துக்கும் எவ்வளவு இயல்பா பொருந்துது.
ஆமா, அதுதான் அந்த கவிஞரோட திறமை. அடுத்த வரி போலாமா?
போலாம். கால் மாறி பாய்கையால். இது கீரைப்பாத்திக்கு சுலபமா புரியுது. வாய்க்கால்ல தண்ணி மாறி மாறி பாயும் இல்லையா, அத சொல்றாரு.
கரெக்ட். வாய்க்கால் வழியே தண்ணி பாயறது. இப்போ குதிரைக்கு, குதிரை எப்படி கால் மாறி பாயும்?
குதிரை ஓடும்போது.
ஆமா, அதோட கால்களை மாத்தி மாத்தி வச்சு வேகமா பாஞ்சு ஓடும் இல்லையா, அதை தான் சொல்றாரு. இங்க காலுங்கிறது வாய்க்காலையும் குறிக்குது, குதிரையோட காலையும் குறிக்குது.
ஓஹோ, பாய்ந்துங்கிற சொல்லும் அப்படிதானே. தண்ணி பாயறது, குதிரை பாயறது.
அதேதான். இதுதான் சிலேடையோட நுட்பம். ரொம்ப நல்லா இருக்கு.
சரி, அடுத்தது வெட்டி மறிக்கின்ற மேன்மையால். கீரப்பாத்தியில மண்ண வெட்டி பாத்தி கட்டி தண்ணிய தேக்கி வைக்கிறத, அதாவது மறிக்கிறத சொல்றாரு. இதுல ஒரு மேன்மை இருக்குன்னு சொல்றாரே.
ஆமா, அந்த விவசாய வேலையில ஒரு மேன்மை இருக்கு. இப்ப குதிரைக்கு வாங்க. குதிரை போர்க்களத்துல எதிரிகளை வெட்டி வீழ்த்தி அவங்கள முன்னேற விடாம தடுக்கும், மறிக்கும்.
சரி.
அந்த வீரச் செயல்லையும் ஒரு மேன்மை இருக்குதானே?
ஆமா, நிச்சயமா. ஒரு பக்கம் விவசாயம், இன்னொரு பக்கம் வீரம். ரெண்டையும் ஒரே சொல்லாடல்ல கொண்டு வந்துட்டார்.
அதான் விஷயம். சாதாரண வேலையையும் ஒரு பெரிய வீரச் செயலையும் சமமா பார்க்கிற பார்வை அது.
அருமை. கடைசி ஒப்பீடு முட்டப்போய் மாறத் திரும்புகையால். இது பாத்திர தண்ணி கடைசி வரைக்கும், அதாவது முற்ற வரைக்கும் போயிட்டு திரும்ப வர்றத சொல்றது.
ஆமா, தண்ணி பாத்தியோட கடைசி வரைக்கும் முட்டை போயிட்டு அங்கிருந்து திரும்பும், மாற திரும்புதல். குதிரைக்கும் இது பொருந்தும்.
எப்படி?
குதிரை ஒரு இடத்துக்கு போகணும்னா அந்த இடம் வரைக்கும் முழுசா முட்டை போயிட்டு வேலையை முடிச்சோ இல்லையோ திரும்ப வருவோம், மாற திரும்புதல் இல்லையா?
ஆமா ஆமா, சரிதான்.
இப்படி எல்லா வகையிலும் ஒப்புமை சொல்லிட்டு கடைசியா முடிக்கிறாரு பாருங்க, வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமேன்னு.
அதாவது இவ்வளவு சிறப்புகள் இருக்கிறதால அந்த வளமான கீரைப்பாத்தி நாம ஏறி சவாரி செய்யற குதிரைக்குச் சமம்னு சொல்றாரு.
ஆமா.
இந்த அருமையான கவிதையை எழுதினது Kalamega Pulavar. அவரோட இயற்பெயர் வரதன்னு சொல்றாங்க. மேகம் மாதிரி கவிதை பொழிஞ்சதால காளமேகம்னு பேர் வந்துச்சாம். திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலைன்னு வேற நூல்களும் எழுதியிருக்காரு.
ஆமா, இது தனிப்பாடல் திரட்டுல வர்ற ஒரு பாடல். இந்த மாதிரி தனிப்பாடல்கள் பெரும்பாலும் அப்போதைய சூழலுக்கு ஏத்த மாதிரி உடனுக்குடனே பாடுறது. அது அவங்களோட மொழி திறமையையும் சமயோசித புத்தியையும் காட்டும்.
ஆஹா, இன்னைக்கு நாம பார்த்ததுல ஒரு கீரைப்பாத்தியையும் ஒரு குதிரையையும் மேலோட்டமா பார்த்த சம்பந்தமே இல்லாத இந்த ரெண்டு விஷயங்களை பொதுவான சொற்களை வச்சு எவ்வளவு ஆழமா ரசிக்கிற மாதிரி Kalamega Pulavar ஒப்பிட்டிருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா,
இது வெறும் வார்த்தை விளையாட்டு இல்லைங்கிறது நல்லாவே தெரியுது. உங்ககிட்ட ஒரு கேள்வி, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது மாதிரி தொடர்பே இல்லாத வேற எந்த ரெண்டு விஷயங்களை சிலேடையா ஒப்பிட முடியும்னு நினைக்கிறீங்க?
அது ஒரு நல்ல சிந்தனை. இது மொழியோட சக்தியை காட்டுது. ஒரே வார்த்தைகள் எப்படி வெவ்வேறு அர்த்தங்களை கொடுத்து தொடர்பு இல்லாத விஷயங்களை கூட இணைக்குது பாருங்க. நாம நம்ம சுத்தி இருக்கிற உலகத்தை எப்படி பார்க்கறோம், விஷயங்களுக்கு நடுவுல ஒற்றுமைகளை எப்படி கண்டுபிடிக்கிறோங்கிறதுல மொழிக்கு எவ்வளவு பெரிய பங்கு இருக்கு இல்லையா? இத பத்தி நீங்க தொடர்ந்து யோசிக்கலாம்.